ஆட்டாத ஆட்டாதானே ஆபிதா.
ஏய், இதான் ஆபிதா. நாளைக்கு வந்து ஆபிதாவுக்கு பர்த்டே. அதனால வந்து கோடு போட்டுட்ருக்கோம்.
குட்டிக்கு நாளைக்கு பர்த்டே. அதனால் பார்த்தீங்கன்னா மெகந்தி போட்டுக்கிட்டு இருக்கோம். எப்போதும் 11 மணிக்கு தூங்குறவ இன்னைக்கு மெகந்தி போட்டோன்னே 8:30க்கெல்லாம் தூங்குறதுக்கு நிற்கிறேன். அப்போ எங்கே அழகா போடுறதுக்கு பிள்ளையும்
கோன் போட்டாலே தூக்கம் வருது.
அழகா போடுறதுக்கும் போட்டு ஆட்டுறா.
ஆ, கோன் போட்டாலே தூக்கம் வருது.
அதனால எனக்கு ஏதோ தெரிஞ்சதை போட்டுக்கிட்டு இருக்கேன். கோனு போட்டால் தூக்கம் வருதா?
அப்ப எனக்கு தேப்ப. ம்.
அப்போல்லாம் தூங்க வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா. கோனு நம்ம எப்போ பார்த்தாலும் கோனு போட வேண்டியது. போட்டு ஆட்டுறா.
கையை போட்டு ஆட்டினீங்கன்னா டிசைன் எப்படி வரும்?
டிசைன் வருது. இன்னொன்று மெகந்தி சரியில்லை, தொர தொர தொரன்னு ஊற்றுது. கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நான் டிவி ஓப்பன் பண்ணிட்டேன்.
டிவியை ஓப்பன் பண்ணிட்டியா?
அப்பா காமி காமிப்பா.
ம்.
அங்க காமி, அங்க காமி.
என்ன ஆட்ட ஆட்டுறா பார்த்தீங்களா? ம்,
ஆட்டாதம்மா, இங்கே பாரு, இங்கே பாரு.
அசிங்கமாக இருக்கா இல்லையா? அது தூங்கிய வலிச்சிருவா. என்ன பண்ணுறது, ரொம்ப ஆசைக்கு போட்டு விட்றேன் நான். எப்படி டிசைனே தெரியல, என்ன டிசைனே தெரியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு கோணு வேற. இவ ஒரு பக்கம் போட்டு ஆட்டுறா. இந்த ஆட்டிட்டா ஆட்டிட்டா.
நாளைக்கு பேபிக்கு பர்த்டே.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆபிதா குட்டி பிறந்த நாள்.
இங்க பாரு.
சேட்டை பண்ணுமா
நபிலா பார்த்து முடிஞ்சிட்டா. லீவுல லீவுல முடிஞ்சிட்டு அம்மா
பிலாவுக்கு தான் பர்த்டே முடிஞ்சிச்சு.
பாவம்.
அழைக்க போகுது.
அவளுக்கு ஸ்கூலு
ஸ்கூல் லீவ் இருக்கப்ப.
லீவு தான் அவளுக்கு பர்த்டே. பாவம். என்னம்மா அப்படி டிசைனே வரலம்மா.
ஸ்கூல் லீவுல போய் பிறந்துட்டாவ.
சிச்சோ, டிசைனே வர மாட்டேங்குது. மெகந்தி சரியில்லை. பாப்பா ஆட்டாத பாப்பா.
ஆட்டலையா?
நம்ம ஏதோ ஒரு டிசைன் நினச்சி இந்த மாதிரி ஆயிடுச்சு. சிச்சோ. இதில் வந்து இந்த கோனில் வந்து டிசைன்லாம் போட முடியல. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருக்குது.
தண்ணியாக இருக்குது, டிசைன் வர மாட்டேங்குது பாப்பா.
தண்ணியை கலந்துட்டாங்க போல.
ரொம்ப டிசைன் வர.
என்ன கேக்குது பாருங்க, என்னமா கேக்குது?
வியூ லேட்டா.
சாப்பாடு கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆபிதாக்கு வந்து எத்தனாவது பர்த்டே?
10வது 10.
10 வயசு ஆக போகுது.
10 வயசு ஆயிடுச்சு.
ஆனா எலி குஞ்சு மாதிரி இருக்கா.
இதுதான் எங்கள் வீட்டு பெரிச்சாரி.
அது
அது சுண்டை.
அது இந்த நேரம் ஆட்டோ போட்டுட்டு இருக்கா, தூங்கிட்டாங்க.
அவ வந்து தூங்கிட்டா. ரெண்டு பேருக்கு ஃபைட்டு.
இந்த மாதிரி கோன் போடுறதுக்கு போடாம இருக்கலாம்.
என்ன பண்ண சொல்றீங்க? டிசைன் நினைச்சேன், இப்படிதான் வருது, இப்படிதான் டிசைன். எங்க வருங்க, அதுல என்ன பண்ண சொல்றீங்க நீங்க?
இங்க வேற ஒரு ஊத்துது பாரு.
ஊத்துது பாருங்க, மெகந்தி சரியில்லை.
ஆட தெரியாதவனுக்கு ரோடு போனாலும் அந்த கதை.
ஆமா, நீங்க டயலாக் வேணா சொல்லுங்க.
உங்க அப்பா டைலாக் மாஸ்டர்.
பாத்தீங்கன்னா என்னத்தை சரியா பண்ணும்?
ஆமாம்மா, நம்ம தான் சரியா போடணும்.
யாராலையும் எங்க அப்பா மாதிரி டைலாக் சொல்ல முடியாது.
டைட்டா உள்ளதுல தான் சரியா போடலாம். இவ்வளவு போட்டாச்சு.
எனக்கு இந்த கையில, எனக்கு இந்த
இப்ப இதுக்கு பேர் என்ன? எங்காச்சும் டைட்டா இருக்கா?
இதுக்கு பேரு தோசை சுடுறது முழுவல்.
இல்லை, இதுக்கு பேர் முறுக்கு.
ஏய்,
எனக்கு இந்த கையில போட வேணாம்
ஏண்டி
மாவை ஊத்தி.
அப்பா, எனக்கு இந்த கையில போட வேணாம். சாப்பிட்ற கையில
சாப்பிட்ற கையில நெய் பாலிஷ் தான் போடக்கூடாது.
இங்க காட்டு, கையை இங்க காட்டுமா.
நெய் பாலிஷ் தான் போடக்கூடாது. கொண்டா டிசைன் போடுவோம்.
பின்ன
இதுதான் டிசைன் கோலம். இவள்தான் ஆபிதா. ஹாய் சொல்லு. நாளைக்கு உனக்கு என்ன?
லைட் அடிக்காதுப்பா.
நாளைக்கு உனக்கு என்ன?
பிறந்த நாள், பர்த்டே.
இங்க இருங்க, இங்க இருங்க.
பிறந்த நாள்.
இந்த டிசைன் போட நினைச்சு இப்படி ஆயிடுச்சு.
இதுவும் சேமா இருக்கு. இது இருக்கு, இதுவும் இருக்கு.
சொதப்பிடுச்சு. என்ன பண்ண சொல்றீங்க?
நீ அம்மா தான் நான் கோன் வாங்கினது.
ஆ, அதான்.
நான் வாங்கினேன், நீங்க
அப்பா, எங்க அப்பா பாத்தீங்கன்னா ரெட்டு கோன் வாங்கிட்டு வந்தாங்களா?
மறந்துட்டாங்க. நாளைக்கு வாங்கி தரேன்னாங்க.
ஆமா, அது
நாளைக்கு வாங்கி பர்த்டே அதுமா வேலை இருக்கும், மெகந்தி போட முடியாது ஏன்னா. அதனால நான் ஒன்றே ஒன்று இந்த கடையில் பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா இப்படி டைட்டாக இல்லாமல் நீங்களே சொல்லுங்க.
உங்களுக்கு எப்படிம்மா கோணு போடும்போது மட்டும் உங்களுக்கு தூக்கம் வருது, மீதி நாள்ல 12 மணிக்கு தூங்குறீங்க.
அதே மாதிரி ஊருக்கு போகும்போது பைக்கில் தூங்கிடுவாளுங்க, வீட்டில் தூங்க மாட்டாளுங்க.
<laughs>
ஆட்டாத, நீ ஆட்டுனா எனக்கு கோன் போடவே பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
ஆட்டாத. முன்னெல்லாம் மெகந்தி போடுறவங்கள்ட்ட கொண்டு விட்டா விட்டு கரெக்டாகும்.
திருப்பி காமி, உன் டிசைனை காமி, எல்லாரும் பார்க்குறாங்க.
இந்த வர வர இந்த அம்மா தான் வச்சிருக்கு. ஏ விடுமா.
ம். அருமையான டிசைன். இந்த மாதிரி யாருமே கோனு போட முடியாது. அந்த அளவுக்கு நான் கோனு போட்டிருக்கேன்.
பாருங்க பாருங்க.
ம்.
அது என்ன டிசைன்னு யாராச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க.
நடுவுல வந்த பூவை சைட்ல போட்டு வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமா, நீ கையில நேரா நீட்டணும். தூங்கிட்டே இப்படி நீட்டினீன்னா என்ன பண்றது?
இப்ப நான் தூங்க போறேன்.
இவளுக்கு மெகந்தி போட பாத்தீங்களா? தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னுங்கிறா. எப்படி மெகந்தி போட முடியும்?
தூங்க போறேன்.
உங்களுக்கு 11 மணிக்கு 12 மணிக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கப்ப வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதுதான் மெகந்தி. எங்களுக்கு தெரிஞ்சது இதுதான்.
ஐயோ கொசு கடிக்குது, அதுக்குதான் நான் சோத்தாங்கல்ல போட வேணான்னு சொன்னேன்.
இருந்தாலும் நான் போட்டு விடுவேன்.
ஆஹா,
சின்ன குட்டிக்கு வேற போடணும். அவ தூங்கிட்டு இருக்கும் போது போட்டு விட சொன்னா இது போட்டு விட்டா முகத்துல அப்பிக்குவான்.
இதுல சும்மா ரவுண்ட போட்டு விட்டு இங்கெல்லாம் இது பண்ணி விடு.
ஐயய்ய!
என்ன ஆக்கியா? அழகா இருக்கும். காலையில தான் அழகா இருக்கும். இப்ப அசிங்கமா தான் தெரியும். காலையில பாருங்க, நான் முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முறுக்கே ஃபர்ஸ்ட் சுட தெரியாது.
அம்மா, இந்த கையில சும்மா ரவுண்ட போட்டு விட்டு இங்கெல்லாம் இது பண்ணி விட்டுருக்கா.
ம். நான் ஏதோ ஒண்ணு நினைச்சி
அப்ப எப்படி நான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட முடியும்?
ம்
நீ வேணா நான் தூங்குறப்ப போட்டு அப்பயாச்சும் நான் தப்பிச்சிருவேன்.
ம்.
இப்போ போட்டா நான் அப்படியே தூங்கி
அழைச்சிட்ட பாப்பாங்க பாருங்க, என்ன ஆட்ட ஆட்டுறா பாருங்க. நீங்க ஒண்ணு என்னைய தான் நீங்க குறை சொல்லுவீங்க.
நானே சமாளிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் கை வலிக்கு, நானே சமாளிச்சுட்டு இருக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சிட்டு
எங்க முடிஞ்சிச்சு?
என்ன முடிஞ்சிச்சு?
போன
இன்னும் ஒரு கை போடணும். ஒரு கை தான் போட்டிருக்கு. ஒரு கையில போடணும்.
திரும்ப இவ பர்த்டேக்கு நான் அடிச்சுக்க வேண்டியா இருக்கு.
அவ்வளோதான்.
இங்க உண்டா? காலையில பாத்தீங்கன்னா நல்லாவே சந்திருக்காது. அவளுக்கு வேற போடணும்.
இங்க கையை காட்டு.
என் கையை அசிங்கமாக விட்டது.
என்னமான இது?
கைய காமிம்மா. சொல்லுங்க.
இது கொஞ்சம் பொங்கி வழிஞ்சிருச்சு.
ம். சூப்பரா இருக்கு.
காலையில அழகா இருக்கும், இப்போ அழகா இருக்காது, தெரியாது.
மேக்கப் போட்டோம்னா தான் அழகா இருக்குமே.
ம். இப்ப பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பா ஆபிதா. காலையில பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பா, அழகா கியூட்டா. என் பொண்ணு சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது. கொஞ்சம் முகத்துல கொஞ்சம் போட்டு விடுவோம்.
இங்க காட்டு, கைய காட்டு. இதான் நாளைக்கு பர்த்டே.
திருப்புமா கையை.
இங்க பாரு.
என்னம்மா? இதான் நான் அதுதான் சொன்னேன்னு
இந்தா.
இதான் மொழுவல்.
இதை மொழிவிட்டு இருக்கேன். ஏய் அழகா இருக்குங்க, இப்படி போட்டாதான் அழகா இருக்கும். ஏய் பொய் செல்லாதடி, பொய் சொல்லாதடி. காலையில பாரு எவ்வளவு அழகா இருக்கும். ம்.
என்ன? ஏ ஆட்டாத பாப்பா, நீ ஆட்டுற ஆசையா ஏதாவது.
நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆட்டாதடி.
டிவி காமியா?
இங்க கைய காமி. ம். டிசைன் டிசைன் பெட்டர்.
நடுவுல பாரு. காரன் யாருன்னு இருக்கும்ல.
<laughs>
காட்டுமா.
போதுமா? வா. அடியா.
நாளைக்கு செல்லக்குட்டி காலையில் எழுந்திரிச்சி
தலை குளிக்கணும்னு சொல்லக்கூடாது.
அப்புறமா அப்புறம்
நாளைக்கு காலையிலேயே ட்ரெஸ் எடுக்க போக போறோம்.
காலைல ட்ரெஸ் எடுக்கணும், கேக் வாங்கணும்.
இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா,
நான் தான் ட்ரெஸ் சூஸ் பண்ணுவேன். சுடிதார் மாதிரி இருக்கும்.
ம்.
ஓ, என்ன ட்ரெஸ் ஆர்டர் பண்ண போறீங்க?
ஆர்டர் பண்ண போறது கிடையாது.
சரி, என்ன எடுக்க போறீங்க?
நான் சுடிதார் மாதிரி ஃபேண்ட் இப்படி இருக்கும்ல, ஆதிரா வச்சிருக்கா.
ஆமாம். ம்.
பச்சை கலர், அதான் நான் வாங்க போறேன்.
ம்.
அதிலே நான் ஒயிட் வாங்க போறேன்பா.
ம்.
அவன் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணானா நம்ம
ரைட்டு.
ம்.
நேரில் வாங்குவோம். முடிஞ்சுட்டா இல்லையா?
முடிந்து கொண்டே இருக்கிறது.
பசிக்குது எனக்கு வேற.
ஏன் பசிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச சிக்கன் ரைஸ்.
பசிக்குதா?
சிக்கன் ரைஸ்னா இல்லை, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
ம். ஆமாம், சிக்கன் ரைஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஏங்க என்னம்மா என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா? அங்கே பாருங்க, என்ன ஆட்டம் ஆட்டுறான்னு.
நான் ஆர்வமாக இருக்கேன்.
எதுக்கு ஆர்வம்? எதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க?
எனக்கு தெரியாத ஆர்வம் இருக்கேன்.
பர்த்டேக்கா? பர்த்டேக்கு தானே? திருப்பு.